எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro academy வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்களின் ஜாதகத்தை, என்னுடைய குருவின் ஜாதகத்தை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். இன்று பல பேர் சன்னியாசி ஆகிறாங்க, சாமியார் ஆகிறாங்க, ஆதார் கார்டோட பேன் கார்டோட சன்னியாசி ஆகிறாங்க, சாமியார் ஆகிறாங்க. ஆனால் பகவான் என்னுடைய குரு அருணாச்சலம் மாத்திரமே பாடி கார்டு அப்படின்னு சொல்லி மதுரையை விட்டு திருவண்ணாமலைக்கு இடம்பெயர்ந்தார். திருவண்ணாமலைக்கு இடம்பெயர்ந்த பிறகு திருவண்ணாமலையை விட்டு அவர் எங்கேயுமே இடம்பெயரல. ஐயா பகவானுடைய இறுதி காலங்களில் கேட்குறாங்க எல்லாரும், பகவானே எங்களை விட்டுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குற பொழுது பகவான் பதில் தருகிறார், நான் எங்கே போக முடியும், இங்கே தானே இருக்க முடியும் அப்படின்னு அருணாச்சலம் மலையை பார்க்கிறார். ஒரு தடவை பகவான் மலையவே பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்ன பகவானே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ, என்னை நானே பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ பகவான் வேற இல்லை, அருணாச்சலம் வேற இல்லை, அருணாச்சலம் கிரி வேற இல்லை. அது ஒரு நுட்பமான விஷயம். குருவருளால் தெரிந்து கொள்க, நலம் பல பெறுக. அப்போ பகவானுடைய பிறந்ததுக்கு ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா ஜாதக குறிப்புக்கு. இதுதான் பகவானுடைய பிறந்த குறிப்பு உள்ள புத்தகம், சரிதமும் உபதேசம் பாகம் 1 பக்கம் 19 குறிப்பு இருக்கு. டிசம்பர் 30ஆம் தேதி 1879 இரவு 1:17க்கு பிறந்திருக்காங்க பகவான். புனர்வசு 3ஆம் பாதத்தில் கலியப்தம் 4980 பிரமாதி வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி சோமவாரம்னு சொல்லுவாங்க. நள்ளிரவுங்கிறப்ப அதில் செவ்வாய்க்கிழமைன்னு உங்களுக்கு வரும் சாஃப்ட்வேரில். புனர்வச நட்சத்திரம் உதயாதி நாளிகை 48 நாளிகைக்கு மேல் துலா லக்னத்தில் குருதசை 5 வருஷம் இருக்கிறப்ப பகவான் அவர்கள் அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நூல் பக்கம் 19 இந்த குறிப்பு இருக்கு. அப்போ பகவானுடைய ஜாதகத்தை திருக்கணித பிரகாரம் பார்க்கிற பொழுது பல பாடல்கள் பகவானுக்கு ஒத்து வருது.
இதில் ஏதேனும் தவறு இருக்குமானால் அது என்னை சார்ந்தது, புகழ் இருக்குமானால் என்னுடைய குருமார்களையும் பகவானையும் சார்ந்தது. பகவான் பிறந்தது 30/12/1879 1:17 AM நள்ளிரவில் திருச்சுழியிலே பிறந்திருக்காங்க. துலா லக்னம். லக்னத்தில் கிரகங்கள் இல்லை. 2இல் புதனும் சுக்கிரனும், 3இல் சூரியன் ராகு, 5ஆம் இடத்தில் குரு பகவான், 6ஆம் இடத்துல சனி பகவான், 7ல் செவ்வாய், 9ஆம் இடத்துல சந்திரன் கேது, 10ல் மாந்தி இருக்காங்க. நவாம்ச கட்டத்தில் அதே துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய், 2இல் ராகு, 3இல் சனி பகவான், 4இல் புதன் மாந்தி, 5ல் குரு, கேது 8ல் அதாவது ரிஷபத்தில் இருக்காங்க, சந்திரன் மிதுனத்தில் இருக்காங்க, சுக்கிரன் கடகத்தில், சூரியன் சிம்மத்தில். நவாம்சத்தில் குரு வர்க்கோத்தமம், சந்திரன் வர்க்கோத்தமம், லக்னம் வர்க்கோத்தமம். இது ரொம்ப அற்புதமான அமைப்பு. குரு சந்திரன் லக்னம். குருதசை 5 வருஷம் இருக்கிறப்ப, 5 வருஷம் 11 மாதம் இருக்கிறப்ப பகவான் பிறந்திருக்காங்க. கிருஷ்ணபட்ச துவிதியை திதியில பிறந்திருக்காங்க. தனுசுமும் மீனமும் திதிசூன்ய ராசிகள். குரு திதிசூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். மாகேந்திர யோகத்தில் பிறந்திருக்காங்க. தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 2இல் அமர்ந்து 12ஆம் அதிபதி 2இல் அமர்ந்தால் அவர்கள் படிப்பு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வராது. இளமையிலே படிப்பு முடிஞ்சு போயிடும். 12ஆம் அதிபதி லக்னாதிபதியுடன் தொடர்பு விட்டு 2ஆம் இடத்தில் இருந்தால் இள வயதில் அவங்க வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. இது ஒரு குறிப்பு. இந்த குறிப்பின் பிரகாரம் நான் பாடலை வாசிக்கிறேன். பகவானை நமக்கு தந்த அவர்களுடைய தாய் தந்தையாருடைய பொற்பாதங்களை இங்கிருந்தே வணங்குகிறேன். பூமிநாத சிவபெருமானையும் அம்பாளையும் இங்கிருந்தே தொழுகிறேன். நவரச ஜோதிட சுருதிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் 33வது பாடல். இப்போ பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. குரு தசை முடிஞ்சு சனி தசை, அப்புறம் புதன் தசை, கேது, சுக்கிரன் அப்படியே வரும். நீங்கள் பகவானுடைய இறுதி காலங்களை பொருத்தி பார்த்துக்கலாம். நான் சொல்கிற விஷயங்கள் பகவானுடைய வரலாற்றுடன் சம்பவத்துடன் தொடர்பு பெற்றது. வயது வாரியாக நீங்கள் பார்க்க வேண்டாம், பொதுவாக எடுத்துக்கோங்க. 6, 11, 3 அந்தகன் இருக்கில் பாக்கியம், கூறு பேருண்டாம், கூறு பேருண்டாம், குறைவிலா செல்வமுண்டாம், ஏறு பல்லக்குண்டாம், இடம்பொருள் ஏவலுண்டாம், காருபார் அஷ்டலட்சுமி கடாட்சியம் கடாட்சியம் மென்மேலும் உண்டாம். 6, 11, 3 அந்தகன் இருக்கில் சனி பகவான் 6, 3, 11, 11 இருக்கணும். பகவானுக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. கூறு பேருண்டாம், அதுதான் மிக முக்கியமான வார்த்தை. கூறு பேருண்டாம். பேருங்கிறது வேறங்க, அம்மா அப்பா வைக்கிறது. கூறு பேருனா இன்னொருத்தர் பேர் வச்சு நமக்கு வர்றது. அப்போ காவியகண்ட கணபதி நாயனா அவர்கள் பிராமண சுவாமி, மௌனசுவாமி, வெங்கட்ராமன் இது மாதிரி இருந்த பகவானுடைய திருநாமங்களில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷின்னு மாத்துறார் காவியகண்ட கணபதி. அதுக்கு என்ன அர்த்தங்க? கூறு பேருண்டாம், அதுக்கு அர்த்தம் அதுதான். அப்போ சனி பகவான் 3, 6, 11 இருந்தால் பெயர் மாற்றம் வரும், இடமாற்றம் வரும், பேர் புகழ் பெறுவாங்க. வீமகவி 117வது பாடல். சந்திரன் குருசாரம், திதி சூனியத்தில் ராசி அதிபதி, திதி சூனிய வீட்டதிபதி இருக்காங்க. சந்திரன் எங்க இருக்கிறாங்க? 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் கேதுவும் குருசாரம், சந்திர பகவானும் குருசாரம் வாங்கியிருக்காங்க. 9ஆம் வீட்டில் இருக்காங்க ராசியில. மந்திரி ஏழில் நிற்க மனைகட்டி இருந்தாலும் சுந்தரமான செல்வம் தொலைப்பது நிசமாகும். இந்துவும் பாவரோடே இருந்திடில் புதல்வர் இல்லை, சந்ததி இல்லாமல் சன்னியாசி ஆவான் பாரே. அப்ப பகவானுக்கு சந்திரன் கேது 9ல் இருக்கிறதுனால சுந்தரமான செல்வம் தொலைப்பது நிசமாகும். பகவானுடைய தந்தையார் பேரு சுந்தரமையர். பாருங்க, சுந்தரமான செல்வம் தொலைப்பது நிசமாகும். அந்த செல்வத்தை தூக்கி போட்டுருவார். இந்துவும் பாவரோடே இருந்திடில், இந்துனா சந்திரன் கேதுவோட சேர்ந்து 9 இடத்துல இருக்காங்க. 9ங்கிறது பூர்வ ஜென்ம ஸ்தானம் 5ஆம் இடம், பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம். ஆலயங்கள், மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், அருளாசிகள் கிடைப்பதற்கு 9ஆம் இடம் பலமாக இருக்கணும். அப்ப சந்திரனும் கேது 9ஆம் இடத்துல இருந்துருச்சுன்னா அவர்கள் சந்ததி இல்லாமல் தான் சன்னியாசி ஆவான் பாரே அப்படிங்கிற பாடல். சன்னியாசி ஆயிட்டாங்க. அறிஞனும் புகரும் கூட, மங்களேஸ்வரியம் 21வது பாடல். அடுத்த பாடல், அறிஞனும் புகரும் கூட அவனியில் உதித்த பாலன் பெரிய பூமிகள் சபைகள் பிரபல அதிபனாகி மருவிய வார்த்தை கூறி மாற்றலர் தாம் ஒடுங்க சரிவர வெல்லுமிக்க சமர்த்துள்ளனாம் எனலாமே அப்படிங்கிறாங்க. பகவான்கிட்ட நம்ம பல வார்த்தைகள் பேசலாம். ஆனா பகவான் மருவிய வார்த்தை கூறி மாற்றலர் தாம் ஒடுங்க, ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடுவார். மங்களேஸ்வரியம் 21வது பாடல். சரிவர வெல்லுமிக்க சமர்த்த, அவங்க சொல்ற சொல்ல ஒரே சொல்லால வென்றுடுவார். நவரச ஜோதிட சுருதிகள் 104வது பாடல். அடுத்த பாடல் உயிரோனும் மாலும். இப்ப மேல அறிஞனும் புகரும் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு பாடல். சுக்கிரனும் புதனும், புகர் என்றால் அதை பொருத்தி பாருங்க. அடுத்த பாடல் உயிரோனும் மாலும். உயிரோன்னா லக்னாதிபதி, மாலுன்னா புதன். உயிரோனும் மாலும் ஒன்றாய் கூடி வைரமதாய் பத்தில் வந்து நிற்க தைரியமாய் வித்வானான் விதரண சாஸ்திர கலைஞன் புத்தி நிபுணன் என்றே போற்றலாமே. பகவான் எதையும் படிக்கல. நாயனா ஒரு தடவை சொல்றாங்க, நான் எந்த புத்தகத்தை ஒரு தடவை படித்தாலும் அப்படியே சொல்லிடுவேன் அப்படிங்கிறார் காவிய கண்ட கணபதி. அதுக்கு பகவான் சொல்றார், நான் அந்த புத்தகத்தை தொட்டா போதும் அப்படிங்கிறார். அதுக்கு தான் இந்த பாடல். லக்னாதிபதியும் புதனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அவ்வளவு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கும். பகவான் அடிக்கடி சொல்லுவார், நான் ஏற்கனவே படிப்பதெல்லாம் படித்து முடித்தாயிற்று அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாடல். அடுத்தது ஜாதக அலங்காரம் 296. கோளே லக்னமாய், துளாராசி லக்னமாய், அந்த கோளில் சுக்கிரன் மேவ மாலை வெண்மதியும் 6ஆம் இடத்தில் மருவி நிற்க சாலவே குரு உச்சத்தில் தங்கிய மதியினை பார்க்க சீலம் மெய் ஞானியாய் ஜெகமெல்லாம் புறப்பன்தானே. அப்போ துலா லக்னத்தில் பிறந்து சுக்கிர பகவானும் குரு பகவானும் சந்திர பகவானும் இப்படி இருந்தால் சீலமெய் ஞானியாக ஜெகமெல்லாம் புறப்பன் தானே. ஜெகமெல்லாம் அவங்க பேர் பரவும். மங்களேஸ்வரியம் 25வது பாடல். உரையும் ஜென்மந்தனை சனியுற்று நோக்குங்காலில் நிறைய அம்புவியதில் வந்திடும் நீள் ஜாதகனும் அதிகம் மறைகள் அறிந்தே அவ்வழிவில் மருவி மாய்கை நீத்தும் முறையாய் நிர்வாணம் பெற்றே முனிவனாவான். இந்த இதுல உரையும் ஜென்மம் தனை சனியுற்று பார்க்க, சனி ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி அல்லது லக்னத்துடன் 10ஆம் இடத்துடன் தொடர்பு பெற்றால் முறையாய் நிர்வாணம் பெற்றே முனிவன் ஆகுவான் அப்படின்னு ஒரு பாடல். மங்களேஸ்வரியம் 167வது பாடல். திடமாய் ஜென்மங் காலந்தன்னில் திகழ் நாளைந்து கோட்கள் இடராகிய தற்கே நட்போடு இருந்திடில் பொருதும் அவர் தொடராகிய சந்நியாசமே சுகமோடு பூண்டும் சடமே உள்ள ஆயுள் வரையில் சன்னியாசி என பேர் எடுப்பான். ஒரு ஜாதகத்துல 4 கோள் நட்பா இருந்துட்டாவே சன்னியாசி. மங்களேஸ்வரம் 25வது பாடல். போன ஜாதக பாடலில் சொன்னது சனி பகவான் லக்னாதிபதியையோ சந்திரனையோ பார்த்தால் சன்னியாசி ஆவாங்க. அதுக்கு அடுத்ததாக 7ஆம் அதிபதி 7இல் இருந்தாலும் செவ்வாய் பகவான் 7இல் இருந்தாலும் லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்ததனால் பகவான் அவர்கள் தன்னுடைய காலங்களில் இல்லறத்தை அவங்க நினைக்கவே இல்லை. சிறிய வயதிலே 15 வயசுலேயே இங்கே வந்துட்டாங்க திருவண்ணாமலை. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாங்கங்கிறது உலகோர் அறியும். அதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? இப்போ பகவானுடைய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி சனி பகவானும் 6ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. அது நல்ல பரிவர்த்தனை இல்லை. அது என்ன அப்படின்னா குடும்பம் பண்ணி கல்யாணம் பெற்றுக்கிற வாய்ப்பெல்லாம் கிடையாது. இப்போ சில பேர் சன்னியாசியிலேயே அது மாதிரி இருக்கிறாங்கல்ல. இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிச்சுட்டு அப்படி இருக்கிறாங்க. இப்போ பகவானுக்கு அது மாதிரி வாய்ப்பே இல்லை, இருக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல். புலிப்பாணி 131. ஆரப்பா அயன் விதியை அறையக்கேளு அப்பனை அஞ்சுல்லோன் ஆரோன் கூடில் சீரப்பா ஜென்மனுக்கு புத்திரதோஷம் வராது. சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனே கொல்லிக்கு பிள்ளை இல்லை. அப்ப பகவானுக்கு இது மாதிரி புத்திர பாக்கியம் இல்லை, திருமணம் பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் மிகவும் பொருந்தி வருவதை நாம் கவனமுடன் கேட்க வேண்டும். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, பகவானுக்கு இரண்டாம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேருவது ஒரு மிகச்சிறந்த குறிப்பு. அதெல்லாம் விட மிக ஒரு சிறந்த குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் கேதுவோடு இணைகிறது. புலிப்பாணி 165வது பாடல். சொல்லுகிறேன் அஞ்சுக்கு கிளேசனாவான் சுயதேச பரதேச வாசம் ஜென்மன் வில்லுகிறேன் விதி குறைவு மெலிந்த தேகன். பகவான் எப்பயுமே ஒல்லியா தானே இருப்பாருங்க. அஞ்சுல சனி பகவான் இருந்தால் தேகம் ஒல்லியா இருக்கும். விளங்குகின்ற புத்திரரும் பறந்து போகும், குடும்பம் அமையாது, குழந்தைகள் வரமாட்டாங்க. புள்ளுகின்றேன் பெரியோர்கள் கண்ணுற்றால் பூதளத்திற்கு அதிகாரி பெரியோர் நேசன். அதான் பகவான். அப்போ அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுபருடன் தொடர்பு பெற்றால் புள்ளுகின்றேன் பெரியோர்கள் கண்ணுற்றாலும் பூதளத்தில் அதிகாரி பெரியோர் நேசன் அப்படிங்கிறான். அப்போ ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியம் நடைமுறைக்கு வந்துவிட்டால் பாடல்கள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். பகவானுடைய ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, 2ஆம் இடம் வலுவில்லை குடும்பம், 7 வலுவில்லை, 5ஆம் இடம் புத்திரஸ்தானாதிபதி வலுவில்லை. அப்ப எதுதான் வலு? சந்திரன் கேது 9இல் அமர்ந்திருப்பது தான் மிகப்பெரிய யோகமாக இருக்கிறது பகவானுக்கு. சந்திரன் கேது 9இல் இருந்தால் சன்னியாசி ஆவான். எப்படி சன்னியாசி ஆவாங்க? பார்வுகளும் சன்னியாசி ஆவாங்க. குரு 5ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. பகவான் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர் போல இருக்குமா? பார்வுகளும் ஜகத்துக்கெல்லாம் புறப்பன் தானே அப்படின்னா இவர் தான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பாங்கங்கிறத அந்த ஒரு அமைப்பில் சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரி பகவான் வர்றதுக்கு முன்னாடியே நமது பெரியவர்கள், ஞானிகள், மகான்கள்லாம் எழுதி வச்சுட்ட போன ஜோதிட சுருதிகளை நாம் வாசித்தால், பொருத்தி பார்க்க தெரிந்தால், அர்த்தம் தெரிந்தால் ஜோதிடம் சுடர்விடும் உண்மை என்பதை நாம் உணரலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும், பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்னுடைய குரு அவர்களுடைய திருவடிகளிலும், RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் கற்றுக்கொண்டால், பாடல்களை விரல் நுனியில் வைத்து கொண்டால் பலன் சொல்வது எளிது, சுலபம், மிக சுலபம், அதி சுலபம். நன்றி.